நன்றி. அமுதனைய தமிழால் அழகுச் சொற்கள் கொண்டு கோர்த்தெடுத்த மாலையாய் அறிமுக மாலையினை அணிவித்த நிகழ்வின் நெறியாளர் அன்பரசன் அவர்களே, மலராய் மணக்கும் தேனாய் இனிக்கும் அமுதாய் சுவைக்கும் வானம்பாடியாய் பறக்கும் தேனினில் இனிமையாய் இணைத்திடும் தமிழை நாவினில் நயமுடன் இன்புறப் பேசுவோம். சிந்தனை சிறந்திட அறத்தினை பற்றிட பிறந்திடும் பிள்ளைக்கும் தமிழையே ஊட்டுவோம் எனும் செம்மொழி கவிஞனின் வாக்கோடு அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம் ஒன்றினை கூறிக்கொண்டு, தமிழ் சேவைக்கென தனக்கென ஒரு தனி இடம் பிடித்துள்ள தமிழகத்தின் உரத்த சிந்தனை அமைப்பும் முத்துத்தீவின் முத்தமிழ் சொல்வேந்தர் மன்றமும் இணைந்து நடாத்தும் பாரதி உலா இரண்டாயிரத்தி இருபது கருத்தரங்கத்தினுடைய சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் சாதனை நாயகர், கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடங்களில் எழுபத்தி ஐந்து திரைப்படங்களை இயக்கிய ஜனரஞ்சக இயக்குனர், கனிமுத்து பாப்பாவில் துவங்கி தொட்டில் குழந்தை வரையினில் எழுபத்தி ஐந்து படங்களில் தொண்ணூற்றி ஐந்து சதமானம் வெற்றி படங்களை அளித்து வந்த வெற்றி சூத்திரம் அறிந்த ஒரு வித்தகர், முன்னணி கதாநாயகர்களின் வளர்ச்சிக்கு அடிகோலிய வித்திட்ட வித்தக இயக்குனர், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா எஸ் பி முத்துராமன் அவர்களே, வளமையான வரவேற்பு உரையினை நல்கிய தேன்சுவை கவிஞர் லட்சுமிநாதன் அவர்களே, தலைமை உரையினை ஆளுமையுடன் சுவைபட வழங்கிய சொல்வேந்தர் சிவராஜ் அவர்களே, துவக்கமே உற்சாகமாய் இருக்கும் வண்ணம் துவக்க உரையினை வழங்கிய முரளி ஸ்ரீனிவாஸ் அவர்களே, அறிமுக உரையினை அழகுற வழங்கிய எங்களினுடைய சர்வதேச தமிழ் தூதர் பொன்சங்கர பாண்டியன் அவர்களே, நமது நிகழ்வினுடைய கருத்தரங்கத்துக்கு இனிமை சேர்க்கும் வண்ணம் துவக்கத்திலே அருமையான ஒரு இரண்டு பாடல்களை பாடிய சகோதரிகளே, பன்முகத்தன்மை திறன் கொண்ட கவிவேந்தன் பாரதியின் புகழ்பாட என்னுடன் இணைந்திருக்கும் சக பேச்சாளர்களே, நிகழ்வினை இணையத்தில் எங்களோடு இணைந்து கண்டுகொண்டிருக்கும் பாரதி பிரியர்களே, தமிழ் நெஞ்சங்களே, விருந்தினர்களே, அனைவருக்கும் இனிய அழகிய மாலை தமிழ் வணக்கம். தோன்றிற் புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்றார் வள்ளுவப் பெருந்தகை. ஆனால் தோன்றினால் இப்படி தோன்ற வேண்டும் என்று ஒரு எடுத்துக்காட்டாக தோன்றி மகாகவி மறைந்து நூறு ஆண்டுகள் கழிந்த பிறகும் கூட அரைத்து வைத்த சந்தனமாய் மணக்கிறது நம் பாரதியினுடைய பெயரும் புகழும்.
புதுநெறி காட்டிய புலவன், புதிய தமிழகத்தை உருவாக்க கனவு கண்ட கவிக்குயில், பன்முகத்திறன் கொண்ட முண்டாசு கவி பாரதி அவர்களை நாம் ஏன் புரட்சி கவி என்று போற்றுகின்றோம் என ஒரு கணம் நினைத்து பாருங்கள். பெண்ணடிமை தனம் குறித்து ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பே பேச பயந்தவர்களுக்கு இடையே உரக்க பேசியவன், புரட்சி கருத்துக்களை புதுமை சிந்தனையை பாடலிலே விதைத்தவன். பெண்ணடிமைத்தனமா என குதித்தெழுந்து காட்டாற்று வெள்ளமாய், கரை கடந்த புயலாய், ஊழி பெருங்காற்றாய் கொடுமை கண்டு பொங்கியவன். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவு ஓங்கி இவ்வையம் தழைக்குமாம், பூணு நல்லறத்தோடிங்கும் பெண்ணுரு போந்து நிற்பது தாய் வழி சிவசக்தியாம். நாணமும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்ணின் குணங்களாம், பெண்மை தெய்வத்தின் பேச்சுக்கள் கேட்டீரோ என அழகாக பாடினார். சமூக மடமைகளை மூட நம்பிக்கைகளை சாடி எழுதியவர். புத்தம் புது கருத்துக்கள் புதிய சிந்தனைகள் மக்களின் மனதிலே விதையாய் தூவும் வண்ணம் கவிதைகளை புனைந்தவர் எங்கள் மீசைக்கவி அல்லவா? நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரம்புவதில்லையாம். அமிழ்ந்து பேரிருளாம் அறியாமையில் அவயமெய்தி களையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகும் உதய கண்ணி உரைப்பது கேட்டீரோ என அழகாக முழங்கினாரே. சுதந்திர போராட்டத்தினிலே பாரதியினுடைய பாடல்கள் உணர்ச்சி வெள்ளமாய், காட்டு தீயாய், சுதந்திர கனலாய் தமிழகத்தை வீறு கொள்ள வைத்தது. பத்திரிகையில் அவர் எழுதிய கட்டுரைகள் மக்களிடையே புரட்சி உணர்வை தோற்றுவித்தது. அதனால்தான் பிரிட்டிஷ் அரசாங்கம் அன்று சுத இந்தியா பத்திரிகைக்கு தடை விதித்து அவரை கைது செய்து சிறை நிலையை அடைத்தது. போராட்டத்த காலத்திலே அவருடைய கவிதைகள் ஏராளமான மக்களை ஒருங்கிணைத்ததால் அவர் தேசிய கவியாக நம்மால் போற்றப்பட்டார். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அந்த காலத்திலேயே பாடுகின்ற தைரியமும் தாகமும் அவரிடம்தான் இருந்தது. சமூக மடமைகளை மூட நம்பிக்கைகளை சாடி எழுதியவன். புத்தம் புதிய புதுமை கருத்துக்கள் புரட்சி கருத்துக்களை மக்களின் மனதிலே கவிதைகளாய் விதைத்தவன் எங்கள் பாரதி. இன்றைய சூழல் நீங்கள் நினைப்பது வேறு, அன்றைய சூழல் முற்றிலுமாக அமைந்திருந்த சூழல் வேறு.
சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஜாதிய கட்டுமானங்கள், பிடிவாதமான குணமுடையோர், பழம்பெரும் நம்பிக்கையில் ஊறிக்கொண்டு இருந்தோரை எதிர்த்து பேசவும் எழுதவும் எவ்வளவு துணிவு வேண்டும். அது என்ன அவ்வளவு சாதாரணமான காரியம் என்று நினைக்கிறீர்களா? மரணம் குறித்து பேசினாலே மனம் கலங்கும் மனிதர்கள் இன்று வரையில் உண்டு. காலா உன்னை நான் சிறு புல் என மதிக்கிறேன், என்றன் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன். ஆதி மூலா என்று கதறிய யானையை காக்கவே நின்றன் முதலைக்கு நேர்ந்ததை மறந்தாயோ கெட்ட மூடனே, அட காலா நீயும் வாடா என பாடும் துணிவு அவருக்கே உரிய ஒன்று. நீர் என்றால் பயம், பெரு நெருப்பென்றால் பயம் என்று எதை கண்டாலும் பயந்து நடுங்கி வாழ்ந்தோரிடம் அக்கேனி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்றும் உண்டோ, தத்தருகிட தத்தருகிட தித்தோம், தத்தருகிட தத்தருகிட தத்தோம் என்ற ஒரு பாடலை விடவா ஒரு புரட்சியாளனாக விஸ்வரூபம் எடுத்து கர்ஜிக்கும் ஒரு பாரதி பாடல் வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? மகாகவி அவர் சார்ந்த சமூகத்தினரே அவரை தூஷித்து வெறுத்த சூழலிலும் கூட எவ்வளவோ பிரச்சனைகள், அரசாங்கத்தினுடைய துரத்தர்கள், பொருளாதார நெருக்கடி, இவ்வளவும் சூழ்ந்த ஒரு நெருக்கடியான காலத்திலே கூட கவிதைகளை எழுதுகிறார் பாருங்கள். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். பொதுநலச் சிந்தனையோடு பாடுகிறார். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும் கட்டி இழுத்து கால்கை முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை மறப்பேனோ? தமிழ் உணர்வோடு பாடுகிறார். இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், எவ்வளவு வீர உணர்வோடும் துணிச்சலோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாடலை பாடுகிறார் பாருங்கள். இளைஞர்களை எப்படி அழைக்கிறார்? ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களி படைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா, எளிமை கண்டு இறங்குவாய் வா வா வா, ஏறு போல் நடையினாய் வா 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 என இளைஞர்களுக்கு புத்துணர்வூட்டும் ஒரு பாடலை மிக அழகாக பாடியிருக்கிறார்.
எதிலுமே வித்தியாசமான ஒரு பார்வை, வித்தகத்திறன், வீரமிக்க ஒரு செயல்பாடு கொண்ட ஒரு வீரக்கவி எங்கள் பாரதி குறித்த எண்ணங்களும் சிந்தனைகளும் படித்தாலே உள்ளத்திலே பற்றிக்கொள்ளும் நெருப்பு. அவன் கவிதைகளை படித்தாலே கூடிடும் அவர் மீது மனதிலே விருப்பு. வெள்ளையர் என்றாலே பாரதிக்கு வெறுப்பு. ஏனெனில் நிறம்தான் வெண்மை, அவர் உளமெல்லாம் கருப்பு. அதனாலேயே பாரதி கூறினார் அந்நிய சட்டங்களுக்கு மறுப்பு. விடுதலை வேள்வியிலே பெரும் பங்கு பாரதியின் பொறுப்பு. நமது தேச தலைவர்களுக்கோ பாரதி ஒரு துருப்பு. பாரதியின் பார்வையிலே அத்தனை இந்தியனும் இந்தியாவின் உடல் உறுப்பு. பாரதியின் கவிதைகளால் பற்றி எரிந்தது விடுதலை உணர்வெனும் நெருப்பு. அவரை காலமெல்லாம் நெஞ்சினிலும் நினைவினிலும் வைத்து போற்றுவது நமது பொறுப்பு என்று கூறி எம் உயிரோடும் உணர்வோடும் கலந்திருக்கும் மகாகவி பாரதி குறித்த கருத்தரங்கம் கவிவேந்தன் குறித்து உரத்த சிந்தனையாளர்களோடு உரக்க பேசி பாடியதில் மனதுக்கும் உற்சாகமே என்று கூறி வாழ்க பாரதி புகழ் இன்றும் என்றும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். வெல்க தமிழ். வணக்கம்.